Hi friends, இன்னைக்கு முதல்வர் ஸ்டாலின் அவர்களோட பிறந்தநாளையொட்டி thalapathy அவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு. அதாவது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அப்படின்ற மாதிரி எக்ஸ் தளத்துல ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. அண்ட் ஆக்சுவலா தளபதியோட லாஸ்ட் பர்த்டேக்கு திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு பர்த்டே விஷயம் வரல. முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் தளபதியோட ஃபேன் பாயா வந்து விஷ் பண்ணிட்டு இருப்பாரு. பட் thalapathy கட்சி ஆரம்பிச்சதும் அவரும் நிறுத்திட்டாரு. பட் thalapathy அதெல்லாம் பெருசா எடுத்துக்காம ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காரு. சோ thalapathy சொன்ன டீசென்ட் பாலிடிக்ஸ் இதுதான் போல. அண்ட் tvkவோட கொள்கை பரப்பு செயலாளர் ராஜமோகன் அவர்கள் ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல tvk மேல வந்த விமர்சனத்துக்கு விளக்கம் கொடுக்கிற விதமா நான் ஒரு பிரஸ் நோட்டை ரெடி பண்ணேன். சோ கடும் கோவத்துல அந்த லெட்டர்ல மென்ஷன் பண்ண பொலிட்டிஷியன்ஸ்க்குலாம் முன்னாடி திரு அப்படின்ற மாதிரிலாம் போடல. பட் போஸ்ட் பண்றதுக்கு முன்னாடி தளபதிக்கு அதை அனுப்பும் போது ஏன் இதுல திருலாம் போடல அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு இந்த மாதிரி கோவத்துல ரெடி பண்ண அதனால போடல. பட் thalapathy அதை போட்டுட்டே போஸ்ட் பண்ணுங்க, மரியாதை குறைவா யாரையும் பேச வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சோ அதுதான் thalapathy அப்படின்ற மாதிரி ஷேர் பண்ணியிருக்காரு. அண்ட் அரசியல்னாலே பொதுவா ரொம்ப கேவலமா திட்டிப்பாங்க. பட் thalapathy ஒரு காமான டிஃப்ரெண்டான டீசென்ட் அப்ரோச்சோட வராரு. சோ நம்மள யாரு எப்படி பேசினாலும் நம்ம அவங்களுக்கு மரியாதை கொடுப்போம் அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல இருக்காரு. சோ ஒரு நல்ல பண்பு தான், இதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணணும். ஏன்னா ஜென்ரலா அரசியலுக்கு வர்றப்ப எல்லாருமே நல்லது செய்யணும் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் அண்ட் சூழ்நிலைகளால தான் நிறைய பேர் தவறானவங்களா மாறுவாங்க அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்திருக்கோம். ஸோ thalapathy அந்த மாதிரிலாம் இல்லாம இதே மாதிரி கான்ஸ்டன்டாவே இருக்கணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.